டேய், வெயில் ரொம்ப ஓவரா அடிக்கிறா, வாடா கடைக்கு போவோம்.
என்னண்ணா இங்க உட்காந்துருக்கீங்க?
அடிக்கிற வெயில பிறகு அப்புறம் நான் ரெண்டு ரோட்லயே வந்து போக கேள்வி கேட்காம வந்து உட்கார்றேன். எடா போறியா?
அண்ணா கடைக்கு போகலான்னு வந்தான்.
ம் சரி, நான் உங்ககிட்ட ஒரு விடுகதை போடுறேன், அதுக்கு சொல்றீங்களா?
ஆ சரி.
நான் சொல்றேண்ணே.
திரியுள்ளா விளக்கு பகலில் எரியும் இரவில் மறையும், அது என்ன?
என்னது இது?
ஐயோ, அன்னைக்கு எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்களே.
ஆஹா, எனக்கு எங்க அக்கா சொல்லியிருக்கல, மறந்து போயிட்டோம். ஐயோ, என்னது இது?
ஐயோ ஐயே,
ஆ, ஐயே கஷ்டம் இருக்கே. இல்லண்ணே எனக்கு தெரியலண்ணே.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்கண்ணே.
அல சூரியன்டா.
ஓ
இப்ப எதுக்கு இப்ப எதுக்கு இதை சொன்னு தெரியுதா?
சூரியனா? இல்லண்ணே.
இந்த வெயில்ல அடிபட்டு வந்தியா தெரியுமா, அதனாலதான் இது சொன்னேன்.
ஆமாண்ணே. அப்படியாண்ணே?
ம்
ஏ என்ன நீ மட்டும் தான் விடுகதை சொல்லுவியா?
நல்லா இருக்குண்ணே.
நானும் விடுகதைன்னு சொல்றேன்ல.
என்னோட மரியாதை குறையுது.
ஊர் இல்லாத பறவை ஊர் ஊரா சுத்துனுச்சா, எங்க சொல்லு பாப்போம்.
ம் மீசையில மண் ஓட்ட கூடாது.
ஐய, அது என் ஃப்ரெண்டு கூட சொல்லி கொடுத்தானே.
சொல்லு.
நான் கூட ஏதோ காலைல யோசிச்சுட்டு இருந்தேன்.
எங்க தாத்தா சொன்னாரு. ஆ தெரியல, நீங்களே சொல்லுங்க.
நான் சொல்லுங்க.
இது இல்லையா, ஏரோப்ளேன் தான்.
என்ன ஏரோப்ளேன்? யூனிவர்சிட்டிக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ஏ நான் சொல்றேன், ஏ அதான் நான் சொல்றேன்.
நான் சொல்றேன், நான் சொல்றேன். சரி நீயே சொல்ல.
இல்ல, யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியில சிலபஸ் இருக்கும், ஆனா பஸ் ஸ்டாண்ட்ல பல பஸ் இருக்கும். இது எங்களுக்கு தெரியாது.
எப்படி கண்டுபிடிச்ச?
அத போல வெங்காயம். இப்ப நான் சொல்றேன் பாரு கேள்வி.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. என்னப்பா அது சொல்லியா?
ம் அம்மா சூரியன், கடல் தந்த, எல்லா வீட்டுக்கும் பிடிச்ச புள்ள, அவன் யாரா
ம் ஆ யாராம?
அண்ணா,
சொல்றா?
ஏ யாராம?
இது கூட உனக்கு தெரியுமாண்ணே?
நம்ம முனுசாமியா இருப்பானோ?
அவனா இருக்க மாட்டானே, நம்ம பாவாடை சாமியா தானே இருப்பான்.
அப்படி சொல்றியா?
ஓ
சரிப்பா, சரி தெரியலப்பா, நீயே சொல்லு.
அது போல வெங்காயம் உப்பு.
இல்லை உப்பா?
கத்தி போலே இருக்கும், கவரிமால் பூ பூக்கும், தின்னால் கசக்கும், திங்காத காய் என்ன காய்?
ஆ ஆ
ஐயோ ஏன் தெரியலையே.
ஒரு வேளை நம்ம கத்திரிக்காவா இருக்குமோ?
இல்ல இல்ல நம்ம
நானே சொல்லிட்டேன்,
ஆ சொல்லல.
ஆ
வேப்பங்காயனே.
எப்பங்க ஐயா, ஒரு கடி ஜோக்கு மட்டும் சொல்லிக்கிட்டாங்களே.
ஆடங்கோப்பா. அதான் சொல்லுல,
ம் மக்களை சொல்லிக்கிறேன், பார்த்துக்கோங்க.
நான் சொல்லுல.
மக்களை சொல்லிக்கிறேன். ப்ளூ கலர் சட்டை போட்டுக்கிட்டு பச்சை கலர் பேண்ட்டு போட்டுக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடினா நம்மள அந்த பைய வீட்டு கதவை போய் தட்டி விட்டான்.
ம் ம் அதான் நான்
அது ஏன்?
அண்ணா நான் சொல்லிட்டேன். அண்ணா நான் சொல்றேன்.
சொல்றேன், நான் சொல்றேன். சரி நீயே சொல்றேன்.
அண்ணா, அந்த வீட்டுல காலிங் கொல்லி இல்லையாண்ணே?
கரெக்டுல.
ஓ கைத்தட்டுக்கு கைத்தட்டுக்கு.
ஏடா நீ தாங்க சொல்லுடா.
அண்ணா
ஏய் யாரை திட்ட சொல்றேன்? இல்ல, காலையும் மாலையும் நெட்டை மற்ற நேரத்தில் குட்டை.
நான் சொல்றேன் பாருல. நிழலுடா.
ஓ ரைட்டு ரைட்டு.
ஆ யாருக்கிட்ட?
ஏ உங்க சொல்லுலே.
நிழல்னு எனக்கு இப்படி தானே தெரியும்.
ஏ நீ என்ன சொல்லு?
நானா
ம் ஆ ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன்ல எப்படி அருவா இருக்கும் தெரியலையோ.
ஆ சொல்லுலே சொல்லுல.
சொம்பு நிறைய சொரா புடினே.
ஆ
ஏ சொல்ல நான் தின்னதே இல்லைல்ல.
ரொம்ப நிறைய சோறா புடியா?
ஆமாண்ணே.
ஆ சொல்லுல.
ஆ
பேசுதல் கலை இது சொல்லுல. டக்குன்னு சொல்லுட.
நானே சொல்லிட்டேன்.
ஆ சொல்லுல.
ஏய் ஆன்சர் சொல்லு.
சொம்பு நிறைய சொரப்பு சொல்லுல.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
சொல்ல சொல்ல.
இப்பதானே ஞாபகம் வருது.
ஆ சொல்லுது. கரட்டு முளைக்கு ஒன்றும் சொல்லையா?
பொங்கல் இல்ல?
இல்ல
ஆ
உங்கடா ஒருவேளை தயிர் சாதமா இருக்குமோ?
இல்லண்ணே,
சரி நீயே சொல்ல போல.
வெளிச்சம்ண்ணே.
ஏ அப்பா
வெளிச்சமா? அடி ஆமா.
அண்ணே இப்போ நீங்க சொல்லுங்கண்ணே.
ஆமா
மாம்பழா நம்ம ஏதோ சொல்லுவானே, நம்ம ஏதோ யோசிச்சோம்.
நீ தானே சொல்ல.
சொல்லலே டக்குன்னு.
ஆ இப்போ ஒன்று சொல்லுல.
அண்ணா அண்ணா சுத்தாருண்ணே, நீ ஏன் எத்தனை விடியாதானே சொல்லுவ?
ஏ நான் சொல்றேன் பாருல.
ஏ சொல்லட்டும் சொல்லுடா.
அப்ப முள்ள முள்ளு முள்ளு,
ம் ஆ சரிண்ணே.
ஆ ஆ ஆ
அம்மா சடச்சி,
சடச்சி
புள்ளைங்க ரெண்டு பேரும் சக்கரை கட்டி.
நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
அண்ணா அதை ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே.
சரி சொல்லல.
சொல்லுங்க சொல்லுங்க.
பலாப்பழண்ணே.
ஆமா பலாப்பழம்ல கரண்ட்ல. ஆ சொல்லு.
பரவாயில்ல. பச்சை கலர்ல முள்ளு, ஆனா ஒரு சில ஒரு சில பிள்ளைங்களுக்கெல்லாம் கருகி இருக்கும், உள்ள வெள்ளையா இருக்கும், ஆனா கருப்பு கலர்ல கையை வச்சிருக்கும்.
ஆ
அது என்னல?
யார் அவன்?
நீ யாரு?
டேய் டேய் நியூஸ்ல ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான்னு சொன்னானே அவனா?
இல்லைண்ணே, இந்த பாவாடை சாமியா தானே இருக்கும்.
அவனும் வேலை யாரு பாவடை சாமி இருக்கிற? அவன் பையன் வந்தானா நம்மள அடிச்சு போட்டுருவான்ல.
ஆமா, அவன் கூட அடிச்சு போட்டிருக்கானே.
ம் அவன் திருட்டு போயிடா இருக்கானா?
ஆமா ஆமா.
நியூஸ்ல வந்தானே அவனா தான் இருக்கும்.
ம் மக்களே,
இந்த நியூஸ்ல வந்த பையன் தானே?
இல்லல இது தெரியலையா?
ஓ
நம்ம சீதாப்பழம்
சீதாப்பழமா?
உள்ள
அட ஆமா.
நான் கூட மனுஷன்ல நினைச்சேன்.
கருப்பு கலர் கொட்டை, வெள்ளை கலர்ல வாயிலு.
ம்
இது சப்ப இது என்னது பழங்கள் மாதிரில இருக்கு.
இல்ல நீ சொல்லு.
சரி நீ சொல்லுல.
எனக்கு ஏதோ தெரியுமே.
இல்ல நீ என்ன
அதானே
சரி சொல்லு சொல்லு.
சொல்லல. நீ சொல்லு.
தாடி வச்ச விலங்கு அது காட்டுக்கே அரசன்.
நான் நான் சொல்றேன்ல நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
யாருல நான் சொல்லல.
ஏய் நான் சொல்றேன்ல.
ரெண்டு பேர்ல ஆக்கி வச்சவங்க சொல்லுங்க.
ஆ சொல்லல.
சிங்கம் இதுலதான் என்ன எப்படி சொல்ற?
ரைட்டு ரைட்டு.
ஓ சிங்கம்மா.
வானத்துல பார்த்தேன், ஆனா கண்ணுல பயம், அது என்னன்னு தெரியல.
என்னண்ணா அது?
இந்த இருடா நான் சொல்றேன் பாருல. ரெண்டு பேரும் கண்ணு சொல்லுவாங்க. அது ஒரு சரி சொல்றேன். விட அந்த நியூஸ்ல வந்தானே ஒரு பையன், அவனா இருக்குமோ?
ம் அவனா இருக்காதுண்ணே, நம்ம மொச்ச கொட்டை தம்பியா இருப்பான்.
ம் மொச்ச கொட்டையா? அது யாருல?
அதான் நேத்தி அங்கிட்டு வந்தானே புது வீட்டுக்கு.
ஆமா அங்க கூட ஒரு டீ கிளாஸ் தூக்கிட்டு போயிட்டானே அந்த பயலா?
ஆமா
அவன் தெரு களவாணி பயல.
அண்ணா அதெல்லாம் விடுவான், அந்த சொல்லிட்டு அதை கேட்பான். அண்ணா சொல்லி சொல்ல
ஆ தம்பி சொல்றா.
இது இல்லையா மின்னலு.
யாரு?
இன்னும் அட ஆமா.
ஏ தம்பி,
என்னடா அப்படி ஒரு தம்பி நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அண்ணா அந்த அண்ணன் வானத்துல வர மின்னல சொல்லுதுண்ணே.
ஏ
ஓ, வானத்துல வர மின்னலா? அவன் எங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கானே.
ஏய் சொல்லல இப்ப நீ.
சரி, நான் ஒண்ணு சொல்லிட்டானே.
ம்,
போவான் வருவான் தும்பப்பன், ஒத்த காலில் நிற்பான் தும்பப்பன், அவன் யாருண்ணே?
யார்ரா அவன்?
போனா வருவேன் போ.
இந்த தும்பப்பனா யார்ரா
மறுபடியும் சொல்லு தம்பி.
தம்பி சொல்லு.
அண்ணே போவான் வருவான் தும்பப்பன், ஒத்த காலில் நிற்பான் தும்பப்பன்.
ம்,
தம்பி ரோடா,
இல்லண்ணே இல்லண்ணே.
நிழலா?
மரமா,
அப்படி இல்லை.
நிழலா, சூரியன்,
இல்லண்ணே.
யாருல
இல்லண்ணே.
கம் கம்பு, சி கரும்பு,
யார் தெரியல விடுல,
இல்லண்ணே.
எனக்கு தெரியல போல.
நீ
நான் சொல்லிட்டானே, கதவுண்ணே.
நான் சொல்லுங்க. கதவு,
ஆமாண்ணே.
ஆமாலே சாத்துறப்ப போகும், இழுக்கிறப்ப வரும்.
கிஸ்த கதவு.
ஆமாண்ணே.
சரி, இதோட முடிச்சுக்குவோம். நான் வீட்டுக்கு போற நேரமாச்சு, போமா?
ஓ அப்படியா?
ம் சரி.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கேட்டு போடுறியா? அவனை அவன் கையை வெட்டினாலும் வளருவான், அவனை பாதியாக வெட்டினாலும் வளருவான்.
என்ன தெரியல,
அவன் யார்?
அண்ணே நீ கூட அன்னைக்கு எனக்கு சொல்லி கொடுத்தனே, அதுக்கு நான்
அதுதான் எனக்கும் மறந்து போயிட்டு இப்போ திடீர்னு ஞாபகம் மாட்டேங்குது, என்னன்னு
ஐய
யாருன்னு தெரியவில்லையா?
தெரியலையே. சரி நீ சொல்லு.
நீ ஏன் சொல்லு.
மரம்.
மரமான.
இந்த விடுகதையை வச்சு உங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிற மக்களே, உங்களால முடிஞ்ச அளவு உங்க வீட்டுல மரங்களை வளர்க்க பாருங்க.
ஆமால.
அதே அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மரங்களை வெட்டா வெட்டுறத தவிர்த்து தவிருங்க. நன்றி.